தமிழ் பேசி தமிழால் இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து குரூப் ஃபோர் வந்து எழுதி முடிச்சிருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து தமிழுக்கு, அதாவது பொது தமிழுக்கான நூறு கொஷினுக்கான ஆன்சர் கீ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க அதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், பார்த்துங்க. ஸோ அதுக்கு முந்தைய வீடியோ தான் அது, ஓகேங்களா? சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் இளவட்டம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூடிய Telegram link வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஜிஎஸ் எழுபத்தஞ்சு ஜிஎஸ் ப்ளஸ் இருபத்தஞ்சு மேக்ஸ், அதாவது ரெண்டாவது பார்ட்டு, மொத்தமாக நூறு கொஷினுக்கான கொடுத்துருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அக்யூரஸியாக தான் இருக்கும். ஏதாவது தப்பு தவறுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து எக்ஸாம் முடிச்ச கையோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதில் தவறுகள் இருந்தால் சில ஆன்சர் திருத்திருக்கேன். ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து திருத்தி, ஐ மீன் செக் பண்ணி பார்த்துட்டு திருத்திருக்கேன். சில கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேரமின்மை காரணமாக வந்து பண்ண பண்ண முடியல. ஸோ இதில் குறிச்சிருக்க ஆன்சர் உங்களுடைய மேட்ச் ஆனிச்சு, இல்லை ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அதுக்கான விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த நூறில் நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ்லையும் அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மற்றவங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் வந்து ஓவரால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை பொறுத்தவரை யாரும் கட் ஆஃப் வீடியோ கேட்காதீங்க. சேஃப் ஜோன் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஜே ஜோனுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா மேபி வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை பொறுத்து உங்களுக்கான அந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்து விஷயங்கள் இருக்கும். பட் மற்றபடி பார்க்கும்போது லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது மேக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து மாடரேட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு குரூப் ஃபோர் அப்படி எதிர்பார்த்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் சம்ஸ் நிறைய இல்லை. அதே மாதிரி ஜிஎஸ் பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. பட் தமிழை பொறுத்தளவு ஸ்கூல் புக்கிலேருந்தே நிறைய கேட்டிருந்தாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் தமிழோட ஜென்ரல் தமிழ் இந்த வருஷம் ஈஸியாக தான் இருந்துச்சு. மேக்ஸ் வந்து எப்பயும் போல் போன வருஷத்தோட கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த ஆப்ஷன் போடுறது அப்படின்லாம் சொன்னாங்க. பட் சில பேர் வந்து ஈஸியாக இருக்குது, சில பேர் மாடரேட்டுக்கு மேக்ஸ் நல்லா போடுறவங்க இருக்காங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்தளவு கொஷின்ஸ் வந்து ஓரளவு ஸ்டாண்டர்டாகவே ஒரு மாடரேட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அவங்க மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Telegram link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்க முடியாத ஜென்ரல் தமிழுக்கான இது தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் பார்த்துங்க. பிடிஎஃப் வந்து Telegram link வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் இளவட்டம் வாசுதேவன். நன்றி, வணக்கம்.